ஹாய் எவ்ரி ஒன். இன்னைக்கு நம்ம டிவோஷனில் பார்க்க போகிற அதிகாரம் வந்து எபிரேயர் எட்டாவது அதிகாரம் அஹ், ஏழாவது வசனத்திலிருந்து கிட்டத்தட்ட கடைசி வசனம், அந்த அதிகாரத்தில் பதிமூணாவது வசனம் வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து எழுதினவர் என்ன எதை குறித்து எழுதியிருக்கிறார்னா, இரண்டு உடன்படிக்கைகளை குறித்து எழுதியிருக்கிறார். முதலாம் உடன்படிக்கை மற்றும் அஹ், கடைசி அல்லது இரண்டாம் உடன்படிக்கையை குறித்து எழுதியிருக்காங்க. அதை தான் நம்ம இன்னைக்கு கற்றுக்க போகிறோம். ஸோ ஏழாவது வசனத்தை படிக்கிறேன் நான். அந்த முதலாம் உடன்படிக்கையில் பிழை இல்லாதிருந்ததானால் இரண்டாம் உடன் உடன்படிக்கைக்கு இடம் தேட வேண்டியதில்லை, அவசியமில்லை அப்படின்றார். ஸோ நம்ம படிக்கும்போது, இந்த வசனத்தை படிக்கும்போது என்ன பார்க்குறோம்னா, முதலாம் உடன்படிக்கையில பிழை இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்துருவோம் நம்ம. பட் ஆனால் உடன்படிக்கையில பிழை எதுவும் இல்லை. அடுத்த வசனம் படிச்சீங்கன்னா தெரிய வரும். அவர்களை குற்றப்படுத்தி அவர்களை நோக்கி, இதோ கர்த்தர் சொல்லுகிறது என்னவெனில், இஸ்ரவேல் குடும்பத்தார் யூதா குடும்பத்தார் ஆஹ், அந்த உடன்படிக்கையை பின்பற்றவில்லை அப்படின்ற மாதிரி தான் வரும். பிழையானது உடன்படிக்கையில் இல்லை என ஆஹ், நியாயப்பிரமாணம் தான் முதலாம் உடன்படிக்கை. ரோமர் ஏழுல வந்து பவுல் சொல்லுவாரு, அஹ், நியாயப்பிரமாணம் நல்லதுதான், அதை நான் ஒற்று ஒத்துக்கொள்கிறேன் அப்படிம்பாரு. ஆஹ், பாவம் என்னிடத்தில் உள்ளது, அந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற முடியாத அந்த ஒரு பாவ ஆஹ், குணாதிசயம் நம் என்னிடத்தில் உள்ளது, மற்றவர்களிடத்திலும் உள்ளது. அந்த பாவத்தின் நிமித்தமாக முதலாம் உடன்படிக்கை ஆஹ், அவர்களை ஆஹ், சீர்திருத்த முடியாமலும் போயிற்று. அவர்களுக்கும் அஹ், கர்த்தருக்கும் இடையே அந்த உறவை அஹ், கொண்டு வர முடியாவிட்டும் போயிற்று. ஸோ அதனால கர்த்தர் என்ன பண்ணிட்டாருன்னா, முதலாம் உடன்படிக்கையோட விடாம இரண்டாம் உடன்படிக்கை அல்லது கடைசி உடன்படிக்கையை அவர் கொண்டு வராரு. அந்த உடன்படிக்கை ஆஹ், எப்படி கொண்டு வராருன்னு பாருங்க நீங்க. ஆஹ், வசனம் பத்துல படிக்கிறேன் நான். அந்த நாட்களுக்கு பின்பு நான் இஸ்ரவேல் குடும்பத்தாரோடு பண்ணும் உடன்படிக்கையாவது, என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய மனதில் வைத்து ஆஹ், அவர்களுடைய இருதயங்களில் என்னுடைய பிரமாணங்களை நான் எழுதுவேன். நான் அவர்களுடைய தேவனாய் இருப்பேன், அவர்கள் என்னுடைய ஜனமாயிருப்பார்கள். இதுல வந்து கர்த்தர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவருடைய குணாதிசயத்தையும் அவருடைய ஆஹ், ஆஹ், சிந்தனையையும் நம்முடைய சிந்தனையில் ஆஹ், எழுதுவதற்கும் வைப்பதற்கும் ஒரு ஆஹ், உடன்படிக்கையை ஏற்று ஏற்படுத்தியிருக்கிறார். அதாவது நான் அல்லது நாம் அவரை போல மறுரூபமாக்கக்கூடிய அந்த ஒரு உடன்படிக்கையை, அந்த ஒரு ஆஹ், ஆஹ், என்ன சொல்ற ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பை வந்து அவர் எடுத்துக்கிட்டாரு. இந்த உடன்படிக்கையில வந்து பாருங்க நீங்க, சிறியவன் முதற்கொண்டு பதினோராவது வசனம் பெரியவன் வரைக்கும் எல்லோரும் என்னை அறிவார்கள். ரைட்? பரிசுத்த ஆவியானவர் இன்னைக்கு இயேசு கிறிஸ்து மரித்ததின் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். நம்மளுடைய அஹ், சரீரம் வந்து பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயம். பரிசுத்த ஆவியானவரை பத்தி இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது, நான் போதித்தவைகள் அனைத்தையும் உனக்கு அவர் நினைப்பூட்டுவார் அப்படின்னு சொன்னார். இது வந்து இன் ரெசிடென்ட், அதாவது ஆவியானவர் என்னுடைய சரீரத்தில் தங்கி என்னை நடத்தக்கூடிய ஒரு விதம். இந்த உடன்படிக்கை தான் விசுவாசியாகிய நாம் ஆஹ், பெற்றிருக்கிறோம். அதனுடைய பயன்பாடு. அதுக்கப்புறம் பாருங்க, முக்கியமான பாயிண்ட் இந்த உடன்படிக்கையில பனிரெண்டாவது வசனம், நான் அவர்களுடைய அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்களுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி ஒருபோதும் நினையாமல் இருப்பேன். இந்த உடன்படிக்கையோட முக்கியமான ஒரு அம்சம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஸோ இதை பார்க்கும் பொழுது அஹ், இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்தது மட்டும் நம்ம பார்க்கல, நம்மளுடைய பாவங்களை அவர் நினையாமல் இருக்கிறார், நம்மளுடைய பாவங்கள் தண்டிக்கப்பட்டது, மறுபடியும் உயிர் தெழுந்திருக்கிறார். இந்த பகுதிகளெல்லாம் தாண்டி என்னை மறுரூபமாக்கக்கூடிய அந்த ஒரு பொறுப்பையும் அவர் எடுத்துக்கொண்டு அதற்கென பரிசுத்த ஆவியானவரை எனக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதை குறித்து தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். Thank you so much. God bless you. Have a great day.